வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொளி எது பற்றியதென்றால் SK Krishna அவர்களின் பிணை மனு தொடர்பாகத்தான் அமையப் போகின்றது. உலகம் முழுவதும் வாழுகின்ற SK ரசிகர்களுக்கு இந்த செய்தியானது மகிழ்ச்சியினை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினம் 11/4/2025 SK Krishna மற்றும் சகபாடிகளினுடைய வழக்கு நீதிமன்ற விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டது. எனினும் வழமை போன்றே SK Krishna மற்றும் சகபாடிகளினுடைய பிணையானது மறுக்கப்பட்டிருந்தாலும் ஒரு நன்மையான விடயம் இடம்பெற்றுள்ளது. SK கிருஷ்ணாவுடன் சென்ற 3 பேரில் ஒரு நபருக்கு பிணையானது கிடைத்துள்ளது. குறித்த நபர் SKயின் நண்பனாக விளங்கியதுடன் ஒரு ஆர்வத்தில் SKயுடன் காரில் பயணம் செய்துள்ளார். உண்மையில் அவருக்கு எங்கு செல்கின்றோம், இப்படியான ஒரு பிரச்சனையில் மாட்டப் போகின்றோம் என்பது தெரிந்திருக்கவில்லை. நண்பர்களுடன் சேர்ந்து வீடியோ எடுக்கப் போவதாகவே அவர் ஆர்வத்தில் பயணித்திருந்தார். இறுதியில் இப்படியான ஒரு நெருக்கீட்டில் மாட்டிக்கொண்டு விட்டார். இன்றைய தினம் அந்த வழக்கில் இவருக்கு நேரடி சம்பந்தம் இல்லாததன் காரணமாக பிணையானது வழங்கப்பட்டிருந்தது. மேலும் SK அவர்களின் பிணையானது மறுக்கப்பட்டதுடன் எதிர்வரும் 16ஆம் தேதி வரை வழக்கு விசாரணையானது ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. 16ஆம் தேதி மீள வழக்கானது விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு பிணை வழங்குவதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதாக தகவல்கள் தெரிய வருகின்றது. SK கிருஷ்ணாவின் நண்பரின் வாழ்க்கையில் இடம்பெற்ற உண்மையான சம்பவம். கூடா நட்பு கேடை விளைவிக்கும் என்று பெரியோர்கள் சொல்லுவார்கள். எப்பொழுதும் நல்ல நண்பர்களுடன் உறவு நிலையினை பேணினால் நன்மைகள் வந்து சேரும். தவறான நண்பர்களுடன் தொடர்பினை பேணினால் தீமைகள் எங்களை வந்து நாடும். SKயின் நண்பரின் வாழ்விலும் கூடா நட்பின் விளைவாக இன்று சிறை வரை சென்று வந்துள்ளார். எப்பொழுதும் நல்ல நண்பர்களுடன் உறவினை பேணி ஆரோக்கியமான சமூகத்தை கட்டியெழுப்புவோம்.